அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ் பார்த்தேன். லைவில் பார்வதி திவார் உட்காந்து பேசியிருக்காங்க. 3 பேர் குறித்து வந்து பேசுகிறாங்க. 3 பேரையும் வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திவாருக்கு சாதி வெறி மண்டையில் ஊறி போய் கிடக்குன்னு நினைக்கிறேன். கானா வினோத்தை ரொம்ப கொச்சையாக வந்து பேசுகிறாப்புல, பிரவீனை கொச்சையாக பேசுகிறாப்புல, சபரியை கொச்சையாக பேசுகிறாப்புல. அதில் இந்த கானா வினோத்தை குறிப்பிடும்போது கானா வினோத் வந்து ரொம்ப லோ கம்யூனிட்டி, இந்த மாதிரி ஆட்களோட நான் வெளியே வந்து பழக மாட்டேன், நான் ஸ்டாண்டர்ட் கம்யூனிட்டியோட தான் வந்து பழகுவேன், லோ சீப்பான ஒரு அவர், லோ கேஸ்ட் அப்படின்னு சொல்லி கானா வினோத்தை வந்து இது பண்ணிட்டே இருக்காப்புல. நான் வந்து ஸ்டாண்டர்ட் ஆட்களோட தான் பழகுவேன், இவர் வந்து லோ கேஸ்ட்டு சீப்பாக இருக்கவர் அப்படின்னு. என்னடா பிரச்சனை, என்ன திவாருக்கு என்ன பிரச்சனையே தெரில. இந்த வார்த்தையை வந்து உடைய மாட்டேங்கிறாப்புல. ஜிபி முத்து அவர்களை இதே மாதிரி தான் அசிங்கமாக ஜாதியை வச்சு இது பண்ணி நல்லா செருப்படி வாங்கினாப்புல எல்லாத்துலேயும். இப்போ உள்ளே போய் ஓரளவுக்கு சப்போர்ட் வந்துக்கிட்டு இருக்குது மக்கள் மத்தியில். சரி இவர் இன்னசென்ட்டாக இருக்கார் அப்படின்னு இந்த குழந்தைங்க பெண்கள்லாம் வந்து ரசித்து பார்க்குறாங்க. திவாருடைய அந்த காமெடி அந்த நடிப்பெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அந்த அவர் பேசுகிற விதங்கள் இருக்குல்ல, அது சுத்தமாக வந்து சரியில்லை. ரொம்ப அசிங்கமாக ஆபாசமாக பேசிகிட்டு இருக்கார். அப்போ ஏன் வந்து ஜோசியம் பார்க்க உட்காந்திங்க அப்படின்னா, அது சும்மா வந்து பொழுதுபோக்கு வந்து உட்காந்தேன், மற்றபடி அவன் வந்து ஒரு சீப் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் கொச்சையாக பேசுகிறார். பார்வதிகிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இந்த விஜே பார்வதி வந்து ஒரு சல்லியாக தான் இருக்கும் போல இருக்குது. அது அந்த இந்த இதை பாருங்களேன், என்ன அதாவது மற்றவங்கெல்லாம் வந்து நார்மல் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இது வாண்டடாகவே. ஏன்னா இப்போ இதோட புகைப்படங்கள்லாம் வந்துச்சு. இது வந்து டூர் போகிறது, அந்த மாதிரி இந்த அரைகுறையாக வாடகை போடுறது, இதான் வேலை இந்த பார்வதிக்கு. அதனாலே அதை பார்த்தா நம்மளுக்கு என்னன்னு தெரில, பிடிக்கல. அது வந்து கேம் விளாட்றங்கிற பேரில் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு அதுக்கு மேலே இருக்குது. அடுத்தபடியாக வந்து பிரவீனை பற்றி சொல்கிறாங்க. பிரவீன் தான் என்னுடைய டார்கெட்டு, இந்த திவார் சொல்கிறார், பிரவீன் தான் என்னோட வந்து டார்கெட் அப்படிங்கிறாரு. அதுக்கு பார்வதி வந்து சொல்லுது, நான் அவன் வந்து இப்போ மாறுறமா இருக்கான், ஆனால் நான் வந்து விட மாட்டேன். அவன் என்னென்ன என்னை வந்து பேசினான், நான் வந்து ட்ராமா போடுறேங்கிறான், நான் வந்து சேடிஸ்ட் அப்படிங்கிறான், எமோஷனல் ட்ராமா பண்ணுறேன் அப்படின்லாம் அவன் சொல்கிறான், நான் வந்து அவனை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து நான் மக்களுக்கு வந்து பல பேரோட மோத்திரையை வந்து கிழிச்சு காமிச்சிட்டு இருக்கிறேன், இந்த பிரவீனோட மோத்திரை வந்து கிழிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேச உடனே பார்வதி, நானும் தானே கிழிச்சு காமிச்சிட்ருக்கேன், எப்பா முடியலடா, ஆளாளுக்கு இவனுக்கு கேம் விளாட மாட்டானுங்களா யார் இந்த பார்வதியும் திவாகரும், மற்றவன் கேமும் வந்து நான் பிரிச்சுக்கு மோத்திரை கிழிச்சு காமிக்கிறேன்னு. டே அது நாங்கள் வெளியே உட்காந்து ரிவ்யூவர் பார்த்துக்குவோம், நீ உன்னுடைய கேம் ஆடு, மோத்திரை கிழிக்கிறாரா, யாரோட மோத்திரை கிழிக்கிற, எல்லாரோட மோத்திரையும் வெளியே வரப்போகுது, திவாரோட மோத்திரை வந்து வெளியே வரப்போகுது. அதை விட உச்சகட்டமாக போய் சபரியை வந்து இவர் சொல்கிறார், இந்த மாதிரி சபரி வந்து வெரி கன்னிங்கு, திவார சபரி வந்து வெரி கன்னிங்க, அப்புறம் சபரி வந்து வேணும்னே தான் என்னை வந்து டார்கெட் பண்ணுறான், டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கான், அவர் சீப்பு, ஆனால் யாருக்குமே வந்து தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே அதுக்கு வந்து பார்வதி வந்து அவள் வந்து அப்படி தான் ரொம்ப நல்ல மாதிரி வந்து பேசுவான், நீ ரொம்ப கரேஜான லேடி அப்படின்னு சொல்லி என்னை பேசி என்னையே வந்து இது பண்ண பார்ப்பான், ஆனால் நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சீப்பாக இருக்கிறது உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி, அதாவது கன்னிங்காக சபரி இருக்காராம், அது வந்து பார்வதிக்கு புரியலையான்னு சொல்லி திவார் கேட்க உடனே பார்வதி வந்து எனக்கு புரியும், எனக்கு புரிய போய் தானே நான் உன்னை இது பண்ணிருக்கேன், அப்படி என்னை சொல்லாத அப்படின்னு இந்த 2 பேரும் உட்காந்து இந்த 3 பேர்த்த குறித்து ரொம்ப இதாக பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் வெளிப்படையாக சொல்கிறாங்க, அதாவது இந்த மாதிரி ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் நீ வந்து பிரவீனையும் திவாரையும் பிரவீனையும் இவரையும் சொல்லிடு, அதாவது அவர் பேர் என்னது, பிரவீனையும் கானா வினோத்தையும் சொல்லிடு ஜெயிலுக்கு போகிறதா, அதுக்கெலாம் நான் வந்து இந்த நாமினேஷன் பண்ண எல்லாத்துக்குமே வந்து சபரி இவங்களை வந்து குத்தி விட்றேன் அப்படின்னு வெளிப்படையாக உட்காந்து நாமினேஷன் நீ இவங்கள பண்ணு நீ இவங்கள பண்ணுன்னு பார்ட்னர் போட்டு ஒரு டீம் போட்டு, எப்பயுமே ஒரு டீம் போட்டு இவங்க மற்றவங்கள 2 பேர் போன சீசன்களெல்லாம் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு டீம் பார்வதியும் திவாகர் வந்து போட்டுக்கிட்டு அவங்க 2 பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த 3 பேர்த்தையும் பற்றி இல்லாத பொல்லாத, அது கானா வினோத் மேலே கேம் ரீதியாக மனசு வைக்கலாம், கானா வினோத்தை வாடா போடான்னு கூட சொல்லலாம். ஆனால் அது என்ன லோ கேஸ்ட்டு, என்ன கம்யூனிட்டி, என்ன இது, என்ன மாதிரியான ஒரு பேச்சு அப்படிங்கிறதே எனக்கு தெரியல மக்களே. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.